தளிர் மறைக்கல்வி. லேயாவையும் ராக்கேலையும் திருமணம் செய்து கொண்ட யாக்கோபு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மே மாதம் வந்துடுச்சு அப்படிதானே? விபிஎஸ் வகுப்புலாம் நடந்திருக்கும். விபிஎஸ் வகுப்பு கொண்டாட்டம் எல்லாம் முடிச்சாச்சா? உங்களோட கோடை விடுமுறையை சந்தோஷமாக கொண்டாடிட்டே இருப்பீங்கன்னு தெரியும். வெயிலில் அதிகமாக சுத்தாமல் கவனமாக பத்திரமா இருங்க, சரியா? இப்போ இந்த வார மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதுனது யாருன்னு பார்க்கலாமா? யாக்கோபோட மாமா லாபானின் மகள் பெயர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ராக்கேல்னு சரியா பதில் எழுதினது Jeevitham trust Vijayalakshmi Sujatha, Tiruvannamalai Jacqueline Jose Mercy, Chennai Aslan Daniel, Oragadam Rakshitha, Thoothukudi Johanna Alice, Palayamkottai Diya Daniel. சரியா பதில் எழுதின எல்லாத்துக்கும் Amen வலையொலி சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ இந்த வார மறைக்கல்விக்குள்ள போகலாமா? தன் அண்ணன் ஏசாக்கு பயந்து மாமா லாபான் வீட்டுக்கு வந்தாரு நம்ம யாக்கோபு. வந்தவருக்கு லாபான் ஆடு மேய்க்கிற வேலையை கொடுத்தாரு, அப்படிதானே? கிட்டத்தட்ட ஒரு மாசமா அவர்கிட்ட சம்பளம் எதுவுமே வாங்காம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாராம் நம்ம யாக்கோபு. ஒரு நாள் லாபான் யாக்கோபை பார்த்து, நீ என்னுடைய சொந்தக்காரன் அப்படிங்கிறதுனால சம்பளம் கொடுக்காம உன்கிட்ட வேலை வாங்குறது நல்லது இல்லை, உனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாராம். யாக்கோபுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மாமா லாபானுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்களாம். மூத்த பொண்ணு பேரு லேயா, ரெண்டாவது பொண்ணு பேரு ராக்கேல். லேயாவை விட ராக்கேல் ரொம்ப அழகா இருப்பாங்களாம். அதனால யாக்கோபு தன்னோட மாமன் கிட்ட, நான் இன்னும் ஒரு ஏழு வருஷம் உங்ககிட்ட வேலை பார்க்குறேன், உங்க ரெண்டாவது பொண்ணை ராக்கேல் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கீங்களா அப்படின்னு கேட்டாராம். லாபானும் சரி, வேறு யாருக்கோ கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறத விட உனக்கே நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாராம். ஏழு வருஷம் யாக்கோபு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாராம். அப்புறம் கல்யாண நாளும் வந்துடுச்சு. ஆனா லாபான் ராக்கேலுக்கு பதிலா லேயாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாராம். யாக்கோபுக்கு அது தெரியலையாம். காலையில எந்திரிச்சு பார்த்ததும் தான் கண்டுபிடிச்சாராம். அவரும் உடனே தன் மாமா லாப லாபான் கிட்ட போய் கேட்டாராம், ஏன் என்னை இப்படி ஏமாத்திட்டீங்கன்னு. அதுக்கு அவர் இன்னும் ஒரு ஏழு வருஷம் நீ வேலை செய்யி, நான் என்னுடைய ரெண்டாவது மகளையும் கல்யாணம் பண்ணி தாரேன்னு சொல்லிட்டாராம்.
யாக்கோபும் சரின்னு சொல்லி இன்னொரு ஒரு ஏழு வருஷம் அவர்கிட்டயே வேலை செஞ்சாராம். அதுக்கப்புறமா ராக்கேலையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு நம்ம யாக்கோபு. அவருக்கு மொத்தம் பன்னிரெண்டு பிள்ளைங்க பிறந்தாங்களாம். அவர் குடும்பம் ரொம்ப பெருசா மாறினதால அவர் தனியா போக நினைச்சார். அதனால தன்னோட மாமா லாபான் கிட்ட சொல்லிட்டு தன்னோட ஆட்டு மந்தைகளையும் பணியாளர்களையும் மனைவி மக்களையும் கூட்டிட்டு தன்னோட அம்மா அப்பா அண்ணன் ஏசா இருந்த ஊரை பார்க்க போனாராம். கடவுள் யாக்கோபு கூட இருந்து அவர் அதிகமாக ஆசீர்வச்சதால அவரோட குடும்பமும் செல்வமும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். ஆமா குட்டீஸ், கடவுளை பே பேச்சை கேட்டு நாம எல்லாரும் நடந்தோம்னா அவர் நமக்கு ஏராளமான வரங்களை தருவாராம். நல்ல பேச்சு பேசி நல்லதை மட்டுமே நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா கடவுளுக்கு நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ரொம்ப பிடிக்குமா. ஆசீர்வாதம், அருள், கல்வி, வேலை, பணம், பொருள்னு நம்ம கேட்கறது எல்லாமே கிடைக்குமா. அதனால நம்ம எல்லாரும் எப்பவும் கடவுள் பேச்சை கேட்டு நடக்கிறவங்களா மாறணும். சரியா? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? யாக்கோபுக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாங்க? மறுபடியும் கேட்கிறேன், யாக்கோபுவுக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாங்க? சரியான பதிலை கமெண்ட் எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.